Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று நிறைந்த பௌர்ணமி நாள், வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னும் சிறப்பான நாள் என்றே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுவும் இன்று பௌர்ணமி வராகி அம்மன் முன் இந்த இலையில உங்களுடைய பிரச்சனை எழுதி வைங்க. உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட அம்மா தீர்த்து வைப்பாங்க. இன்றைய கலியுகத்தில் அனைவரும் வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் அது நம் வராகி அம்மன் தான். ஆணித்தரமாக சொல்லலாம். வராகி அம்மன் வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரத்தை உடனே அளித்து வாழ வைக்கும் குழந்தை மனம் கொண்ட தெய்வமாக வராகி அம்மன் இருக்கிறாங்க. யார் ஒருவர் வராகி அம்மன் முன் மனம் உருகி யார் எதை கேட்டாலும் உடனே வழங்கிவிடும் ஆற்றல் இந்த தாய்க்கு உண்டு. அப்பேற்பட்ட வராகி தாயாரை இந்த பௌர்ணமி நாளில் நம் பிரச்சனைகள் தீர எப்படி வணங்குவது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வராகி கழுத்து வரை மனித உருவிலும் முகம் பன்றியின் உருவிலும் இருக்கும் இவரின் உருவத்தை பார்த்து இவரின் மனதை எடை போட்டுவிடக் கூடாது. உருவம் பார்க்க பயங்கரமாக இருந்தாலும் குழந்தை மனம் படைத்த தாய் என்றால் அது வராகி அம்மன் தான். யார் அவர் முன் நின்று கண்ணீர் மல்க மனம் உருகி வேண்டுகிறார்களோ உடனே மனம் இறங்கி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் குணம் கொண்டவங்க தான் நம் தாய். கேட்டதை கொடுக்கும் வராகி அம்மன் வழிபாடு. இன்று பௌர்ணமி நிறைந்த நாளில் நம் அம்மாவை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்றி வைப்பாங்க நம் வராகி தாய். வராகி அம்மன் வழிபாட்டிற்கு வராகி அம்மன் திருவுருவம் படம் இருந்தால் இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. திருவுருவம் படம் அம்மாவோட படம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. படம் இருந்தால் அம்மாவை பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா விளக்கையே அம்மாவாக நினைத்து நீங்கள் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கையே நீங்கள் வராகி அம்மனாவை பாவித்து நீங்கள் இந்த நிறைந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் அம்மாவை வழிபாடு செய்யுங்க. வராகி அம்மன் படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்த பிறகு ஏதேனும் ஒரு கிழங்கு நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் படைக்க வேண்டும் இந்த பௌர்ணமி நாளில். ஏன்னா அம்மாவுக்கு கிழங்கு வகை மிகவும் விருப்பமானது.
பனங்கிழங்கு, அது இல்லைன்னா உருளைக்கிழங்கு, சமையலுக்கு நம்ம பயன்படுத்தும் உருளைக்கிழங்கு. ஏன்னா அந்த உருளைக்கிழங்குமே மண்ணில் தானே விளையுது. அதனால் அந்த உருளைக்கிழங்கையே நீங்கள் அம்மாவுக்கு நைவேத்தியமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி சிகப்பு நிறத்தில் பூக்கள் அம்மாவுக்கு மிகவும் விருப்பமானது. அது செவ்வரளியாக இருக்கலாம், செம்பருத்தி பூவாக இருக்கலாம். இந்த மாதிரி சிவப்பு நிற ரோஜா இருந்தால் நல்லது அம்மாவுக்கு. சிகப்பு நிறத்தில் எந்த பூக்கள் இருக்குதோ அதை அம்மாவுக்கு இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் மாலையாக தொடுத்து அம்மாவுக்கு சாற்ற வேண்டும். இதையெல்லாம் செய்த பிறகு முக்கியமாக ஒரு இந்த மாலையை நீங்கள் வராகி அம்மன் முன் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. என்ன மாலைனா விரலி மஞ்சள் மாலை தாங்க. நல்ல முக்கு உடையாத நல்ல விரலி மஞ்சளாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எத்தனை எண்ணிக்கைனாலும் அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. 9, 11 இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விரலி மஞ்சளை எடுத்து மஞ்சள் கயிறு இருக்குல்ல, அந்த தாலி சரடு கட்டுவோம்ல, அந்த கயிறில் இந்த ஒவ்வொரு விரலி மஞ்சளையும் மாலையாக நீங்கள் கட்டணும். மாலையாக தொடுத்து வராகியம்மன் படத்திற்கு நீங்கள் போட வேண்டும். இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த மாலையை நீங்கள் வச்சிருங்க. இப்போது வராகி அம்மன் படத்துக்கு முன்பாக நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு சின்ன அளவிலான ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. கடைகளில் கிடைக்கும் வெற்றிலை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. அழுக்கு எதுவும் இல்லாமல் நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிட்டு அதில் உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுக்கு என்ன தேவை, அதை அந்த வெற்றிலையில் நீங்கள் எழுதணும். இன்னைக்கு உங்களோட தேவை என்னன்னு எழுதிருங்க. இப்படி எழுதிய இலையை விளக்கு முன்னாடி வச்சுட்டு அம்மாவை நீங்கள் மந்திரம் சொல்லணும். ஓம் வராகி தாயே போற்றின்னு உங்களால் எத்தனை முறை நீங்கள் அம்மாவை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். வராகி அம்மன் போற்றி, வராகி தாயே போற்றி, வராகி அம்பிகையே போற்றின்னு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த பௌர்ணமி நாளில் வராகி அம்மனை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் மனதில் நினைத்த காரியம் உடனே நிறைவேற்றி வைப்பாங்க வராகி அம்மன். எந்த காரியமாக இருந்தாலும் சரி உடனே நிறைவேறும். வராகி அம்மன் கிட்ட நீங்கள் சொல்லுங்க. உங்களோட தீர்க்க முடியாத பிரச்சனை கூட சுலபமாக தீர்த்து கொள்ள இந்த வராகி அம்மன் வழிபாடை தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வாருங்க. இப்படி வழிபாடு செய்தால் அடுத்த பௌர்ணமி அன்று இந்த பூஜையை செய்வதற்கு முன்பாகவே உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோட அம்மாவை நீங்கள் இன்று இந்த நிறைந்த பௌர்ணமி நாளில் வராகி அம்மன் முன்பு இதை எழுதி நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை மனமுருகி வேண்டி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய அடுத்த பௌர்ணமிக்குள் உங்களுடைய வேண்டுதலை அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. தொடர்ந்து பௌர்ணமி நாளில் அம்மாவை வழிபாடு செய்யுங்க. ஜெய் bhairavi.